முதலில் பாம்பு கடித்த இடத்தில் அந்த லாரமணியை காட்டு அண்ணபூரணி உன்னை எப்போது வருவாய் மைந்தான் என் மார்பிலை எப்போது நீ விளையாடுவாய் உன் ஆதரவுக்கு நன்றி உன் நன்றியை கேட்க நான் இங்கு வரவில்லை உன் வாழ்வில் பங்கு பெறுவதற்கு நாகினி சுனிந்தா நீ ஊதிய மகுடியின் ஓசை என் ஆசையை தூண்டியது வாழ்கினே என்று வாழ வந்த இந்த தெய்வ சௌந்தர்யத்தை வழி அனுப்பாமல் ஏற்றுக்கொள் தவறாக நான் ஒருத்தியுடன் வாழ்பவன் பல மனைவியருடன் பகவானை போகம் அனுபவிக்கையில் மாண்டனுக்கு கட்டுப்பாடு எதற்கு நாகினி என் நேர்மையை இல்லை பாதிக்கிறேன் என் பொருட்டு நடந்து வளர்ந்த இந்த பொன்மகள் இப்படி கிடக்கிறாளே இவளுக்கா துரோகம் செய்வது நான் ஒருத்தியுடன் வாழும் லட்சியத்தை விட மாட்டேன் கடவுளை நிராகரிப்பது குற்றம் மனைவியை மோசம் செய்வது பாவம் நான் உங்களை பிரித்து விட்டால் அது கர்மம் அதில் இருந்து நீ தப்பிக்க விரும்பினால் என்னை கைப்பிடித்து அது முடியாது நாடி வந்தவளை நாடி பிடித்து பார்க்கும் நயவஞ்சகா திரும்பி வந்தவனை ஏற்காக உன் அறியாமைக்கு நீ விலை கொடுக்கத்தான் போகிறாய் நாகினி எந்த மனைவியின் பொருட்டு என்னை ஏற்க மறுக்கின்றாயோ அந்த மனைவியையே நீ மறந்து போவாயாக ராகு சுவாமி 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 என்னை பாருங்கள் பேசுங்கள் சுவாமி நான் நான் இருக்கிறேன்... பெண்களை மதிப்பவன் ஐயோ அப்படி என்னை பார்க்காதீர்கள் நாக தங்கியின் சாபம் தான் உங்களுக்கு என்னை மறந்து போய்விட்டது நான் உங்கள் மனைவி அன்னபூரணி நாகக்கண்ணி ஆவது சாபமாவது உணர்ச்சி வசப்படுகிறேன் ஒருவேளை என் சாயலில் உங்கள் கணவன் இருக்கலாம் என்னை மன்னியுங்கள் சுவாமி சுவாமி என்னை விட்டு போகாதீர்கள் சாமி

உன் வாலிபத்துக்கு வடித்துள்ள நீ சரியா வாழ்க்கையை வசந்த விழாவாக்கி நீ மன்மந்தராக நான் ரவியாக மனைவி எனக்கு மாதா என்னை மன்னித்து விடுங்கள் மனைவியை திருத்தி வைத்து தனிமையை பயன்படுத்தினால் உன் ஆண்மை விடிக்க மறுக்கிறது சுனந்தா உனக்கு சரியான பாடம் கட்டிக்காவிட்டால் நான் கற்ப கண்ணியன்